வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கவலையே உன்னை காலால் மிதிப்பேன் வா. எப்படின்னு பார்ப்போமா? இப்போ திடீரென்று திருமணம் நிச்சயமாகும். கையில் பணம் இல்லை என்றால் நான் சிரித்து கொண்டே அழுகின்றேன் என்ற நிலைதானே. திருமணம் கூடிவிட்டது என்று மகிழ்வதா, பணத்திற்கு என்ன செய்வது என்று கவலைப்படுவதா? இதே போல திடீரென்று மாரடைப்பு வரலாம். மருத்துவ செலவுக்கு பணம் இல்லை என்றால் மிருதங்க இடிதான். வலிக்காக அழுவதா, பணம் இல்லையே என்று அழுவதா? இப்படி நல்லது கெட்டது நடக்கும்போது பணம் தேவைப்படும். நான் கடனை வாங்குவதில்லை என்று வாழ்பவன், அதனால் உடம்பு சரியில்லை என்றால் பரவாயில்லை, தீபாவளி போனஸ் வந்த பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றால் வந்த நோய் தீபாவளி வரைக்கும் காத்திருக்குமா? வந்த சம்பந்தம் நமக்கு வசதி வரும் வரை காத்திருக்குமா? இது போன்ற கவலைகள் தான் கவனிக்க வேண்டியவை, சிந்திக்க வேண்டியவை, முடிந்த அளவுக்கு உடனடியாக தீர்க்க வேண்டியவும் கூட. இப்போது தீர்க்கவில்லை என்றால் பின்னாளில் பெரும் சிக்கலாகலாம், நன்மைகள் கை நழுவி போகலாம். எனவே உடனடியாக தீர்க்க வேண்டிய இத்தகைய கவலையை அலட்சியப்படுத்தக்கூடாது, தள்ளி போடவும் கூடாது. காவிரி பத்திரிகையில் வந்த அந்த கதையை லோகாம்பாள் அம்மா மகரிஷிடம் காட்டிய உடனே அதுவரை இரண்டாம் திருமணத்தை தள்ளி போட்டுக்கொண்டே வந்த மகரிஷி உடனே திருமணத்திற்கு ஏற்பாடு செய் என்று சொன்னாரே, ஏன்? இப்போதும் தள்ளி போட்டால் நிலைமை விபரீதமாகலாம் என்பதனால் உடனே முடிவெடுத்தார். இன்னொரு நிகழ்ச்சியை பார்க்கலாம். புறம்போக்கு நிலத்திற்கு செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியாளரிடம் பட்டா வாங்கி அந்த இடத்தில் ஒரு கீற்று கொட்டகையில் மன்றம் நடத்தி வந்தார் மகர்ஷி. பஞ்சாயத்தில் கேட்காமல் நேரடியாக கலெக்டர் மூலம் பட்டா வாங்கிவிட்டாரே என்பதனால அந்த பஞ்சாயத்தாருக்கு மகர்ஷி மீது காழ்ப்புணர்ச்சி தோன்றியது. அதனால் பல வகைகளில் தொந்தரவுகளை கொடுக்க துவங்கினார்கள்.
ஒரு நாள் அதிகாலை 10 பேர் கடப்பாறைகளோடு வந்து வேலியை பிரித்து எறிந்தார்கள். மகரிஷி அமைதியாக தியானத்தில் இருந்தார். அம்மா அவர்கள், என்னங்க அவங்கெல்லாம் இப்படி செய்கிறாங்களே, நீங்கள் சும்மா இப்படி உட்கார்ந்துருக்கிறீங்களே என்று கேட்டார். மகரிஷி சொன்னார், நான் சும்மா இருக்கவில்லை, இறைவனோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். இறைவன் சொல்கிறான், உனக்கு இதைவிட சிறப்பான விரிவான இடம் ஒன்று வைத்திருக்கிறேன், அதனால் இப்போது இந்த இடத்தை விட்டு வெளியேறு என்று இறைவன் சொல்கிறான் என்றார் மகரிஷி. சட்டப்படி நிலத்தின் மீது எனக்கு உரிமை உள்ளது என்று பஞ்சாயத்தாரை எதிர்த்து வாதிடவோ போராடவோ இல்லை. தெய்வத்தின் குரலை அமைதியாக கேட்டார். அது காட்டிய வழியில் அசைக்க முடியாத நம்பிக்கையோடு பயணித்தார். இறுதி மூச்சு வரைக்கும் நமது கண்களில் நீர் பெருக்கும் அளவுக்கு மகரிஷியை துன்பங்கள் வாட்டி உள்ளன. கவிகளின் மூலம் மகரிஷி தன் மனதை ஆற்றிக்கொண்டதை நினைத்து பார்த்தோம் என்றால் நமது கவலைகள் எல்லாம் தூசாக பறந்துவிடும். அந்த கவிகளை பாருங்க. பேராசை எனக்கு இருப்பதாக காட்டி பெரும் பழியை சுமத்துகின்றார் கொடுமை அந்தோ. நேராசையோடு தொண்டு செய்தோர்க்கெல்லாம் நில உலகு அளிக்கின்ற பரிசு ஈதே. இன்னொரு கவி. தன்முனைப்பில் மிகுந்தோறும் வருகின்றார்கள், தான் திருந்தும் பொறுப்புணர்ச்சி அவருக்கு ஏது? என் வாழ்க்கை வழியதனை செயல் திட்டத்தை யான் நடத்தும் நிகழ்ச்சிகளை திருத்தவென்று புன்மனத்தின் குறுகிய நோக்கோடு ஒப்பிட்டு பொறுப்பின்றி குறை கூறி மகிழ்கின்றார்கள். இன்னும் ஒரு கவி. என் உடலை அறிவுதனை அடகு ஏற்று எனக்கு ஒரு சிறு அறையும் உணவும் தந்து தன் இச்சையை போல் என்னை இயங்க வைத்து தற்புகழ்ச்சி மகிழ்ச்சி பெறும் ஆசை வேண்டாம். இன்னும் ஒரு கவி பாருங்க. ஒரு அன்பர் சங்கத்துக்கு ஆற்றுகின்ற உயர்தொண்டை பாராட்டி பேசும்போது மறுவற்ற அவர் குடும்ப மாண்பு அன்னார் மனமுவந்து உணவளித்த தகமை சொன்னேன். பெருமூச்சோடு அவர் மட்டுமா உனக்கு பசிக்கு சோறிட்டார் என்று இடித்து கேட்டார். இரு விழிகள் நீர் சிந்த யான் என் செய்வேன்? இனி உணவை மறுத்து எங்கு என்ன செய்வேன்?
பாருங்க, அடுத்த கவி. ஊர் ஊராய் சென்று அருட்தொண்டு ஆற்றி உள்ளம் உடல் ஆற்றல்களை பயன் செய்கின்றேன். யார் உள்ளம் உவந்து உணவளித்த போதும் யான் உண்டே உடல் கடனை முடிக்க வேண்டும். நேர்முறையில் சுடு சொல்லால் இடித்து கூறி நிந்தித்தால், நேர்முறையில் சுடு சொல்லால் இடித்து கூறி நிந்தித்தால் உணவருந்தும் நேரமெல்லாம் வராத இந்நினைவு, உணவருந்தும் நேரமெல்லாம் வராத இந்நினைவு, பழமே தின்று வாழ்வதற்கும் வயது ஒப்புக்கொள்வதில்லை. எவ்வளவு துன்பங்கள் பாருங்க. இவற்றெல்லாம் அனுபவித்துத்தான் மகர்ஷி அவர்கள் கவலையை பற்றி ஆழமாக ஆராய்ந்து தெளிந்த அறிவில்தான் உலக மக்கள் நாம் பெற்ற துன்பத்தை பெறக்கூடாது என்று பெரும் கருணையோடு வடிவமைத்து தந்ததுதான் கவலை ஒழித்தல் பயிற்சி. இதை மேலும் சீர்தூக்கி சிந்தித்து ஆராய்ந்து மகர்ஷி சொன்ன வழியிலே நாமும் நம்மை திருத்திக் கொள்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.